ஹரீஸ், கிளாஸ் ரூம்ல போனை யூஸ் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கறாங்கல்ல, அப்ப எதுக்கு போனை யூஸ் பண்ணிட்டுக்கிற? மேம், அது ஒண்ணு இல்லைங்க மேம், நீங்க பாடம் நடத்துறதெல்லாம் வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் மேம். நல்ல நாள்லே டைரக்டா எடுத்து பாடம் எடுத்துக்கும் போதே நீ உருப்படி ஆக மாட்ட, இதுல வேற ரெக்கார்டு வேற எடுத்து என்ன சாமி பண்ண போற? அது ஒண்ணு இல்லைங்க மேம், நான் எப்படி கிளாஸ் ரூம்ல நாங்க அவ்வளவு பிரைட்டா வந்து அவ்வளவு ஆக்டிவா வந்தாலும் நீங்க கிளாஸ்ல பாடம் எடுத்தா தூங்கிடுறோம். அதனால டக்குனு எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நைட்ல தூக்கமே வரதில்லையே, ஏன் நீங்க பாடம் எடுக்கிறது நம்ம ரெக்கார்ட் பண்ண போய் நைட்ல தூக்கம் வராத போது ஆன் பண்ணி வச்சுட்டா நல்லா தூங்கிடுவல்ல மேம், அதனால தான் ரெக்கார்ட் பண்ணிட்டுக்கிறேன். நீ எல்லாம் இந்த ஜென்மத்துல உருப்படி ஆக மாட்டடா, நீ உருப்படி ஆக மாட்ட. ஃபர்ஸ்ட் நீ மூணு பேர் சேர்ந்து வச்சிருக்கிற அரியர் எல்லாம் கிளியர் பண்ணுங்க. சரி மேம், நான் கேக்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. என்ன கேக்குற அளவுக்கு நீ ஆளாயிட்டே நீ இப்போ எங்க கேளு பாப்போம். டேய் ஹரிஸ், நான் கேக்குறேன்டா மேம கேள்வி. ஓ, உனக்கும் கொஞ்சம் புத்தி வந்துருச்சா? சரி சரி.
மேம், இப்போ அரியர் வச்சுனுங்கிறேன் அரியர் வச்சுனுங்கிறேன்னு சொரிஞ்சிட்டே இருக்கிறீங்கல்ல, அரியரை வச்சுட்டு அதாவது அரியர் முடிச்சிட்டு பின்னாடி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யலாம்னு நீங்கள் சொல்லுங்க மேம்.
என்னடா புத்தி இல்லாத மாதிரி கேக்குறீங்க? நல்ல அரி, அதாவது எந்த இதுலயும் அரியர் இல்லாத எந்த காலேஜ் ஒவ்வொரு வருஷத்துலயும் அரியர் இல்லாத கிளியர் பண்ணிட்டு போனா உங்களை வந்து கம்பெனில வந்து டக்குன்னு வந்து இன்டர்வியூல நீங்க டக்குன்னு எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் லைஃப்ல வந்து செட்டில் ஆகலாம், அதுக்கப்புறம் நிறைய சம்பாதிக்கலாம், வீடு காரு, அதுக்கப்புறம் நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம். அதை தான் நான் சொல்றேன், அதுக்கோசரம் தான் படிங்க படிங்கன்னு உங்களை அடிச்சுக்கிறேன் நான். மேம், அதாவது அரியரை கிளியர் பண்ணாலும் வேலைக்கு தான் போக போறோம் நாங்க, ஆமா தானே? ஆமா, வேலைக்கு தான் போக போறீங்க. மேம், அதுக்கு நாங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு நாங்க படிக்கிறதுக்கு எதுக்கு நாங்க டைரக்டா போய் ஏதாவது வேலைக்கு போனாக்கா இப்பந்தே குடும்பத்தை ரன் பண்ணலாம்ல மேம். நீங்களும் ஒரு பொண்ணை பார்த்து எங்க அப்பா அம்மாவை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றீங்களா? அடி செருப்பால. ஏண்டா உங்களை நான் படிக்கிறதுக்கு ஐடியா கொடுக்க சொன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு ஐடியா கொடுக்குறீங்களா நீங்க? நீங்களா திறந்தவே மாட்டீங்கன்னா, நீங்க திறந்தவே மாட்டீங்க. நீங்க தானே மேம் சொன்னீங்க படிச்சிட்டு வேலைக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்தலாம்னு சொன்னீங்க. அதனால நான் படிக்காத டைரக்டா வேலைக்கு போய் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்துறேன்னு சொல்றேன். இதுக்கு எதுக்கு மேம் நீங்க திட்டுறீங்க? அப்பா சாமி, உங்க கூட பேசினா எனக்கு மண்டை காய்ச்சலே வந்துரும். சாரி சாரி, மூளை காய்ச்சலே வந்துரும். மேம், அதெல்லாம் மூளை இருக்கிறவங்க தான் மேம் மூளை காய்ச்சல் வரும். உங்களுக்கு வருங்களா?